சாலையை படியுங்கள் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு. சாலை பாதுகாப்பு அடையாளங்கள் மற்றும் அடையாள பலகைகள் பற்றிய புத்தகம். அத்தியாயம் எட்டு. நடந்து செல்வோர், சைக்கிளில் செல்வோர் மற்றும் பள்ளி பேருந்துகளுக்கான பாதுகாப்பு ஆலோசனைகள். சைக்கிளில் செல்வோர் பாதுகாப்பு. சைக்கிள் ட்ராக் இருக்குமானால் அதை மட்டுமே பயன்படுத்தவும். சாலையில் எப்போதும் விழிப்புடன் இருங்கள். பிரகாசமான உடைகளை அணியுங்கள். இரவில் உங்கள் சைக்கிளை மற்றவர்கள் பார்ப்பதற்கு சைக்கிளில் ஒளியை பிரதிபலிக்கும் டேப்பை ஓட்டுங்கள். இரவில் பிரகாசமான லைட்டை சைக்கிளில் பொருத்துங்கள். இணைந்திருங்கள் எங்களுடன்.